ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. சூடிக்கொடுத்த நாச்சியாருடைய பரம கிருபையினாலே திருப்பாவையினுடைய சாற்று பாசுரங்களின் சுவாபதேசார்த்தத்தை நாம் அனுபவிக்கவிருக்கிறோம். இன்னைய தினம் இந்த சித்தஞ்சிறுகாலே என்கிற 29வது பாசுரத்தின் சுவாபதேசார்த்தத்தை விஞ்ஞாபனம் பண்ணுகிறேன். இப்பாசுரத்திலே கடைசி அடி மத்தை நங்காமங்கள் மாத்து என்பதுதான் மிகவும் சாரதமமான விஷயம். ரொம்ப சாரதமமான விஷயம்னா எதுக்கு சாரதமம்? இது இந்த பாசுரத்துக்கே சாரதமமான விஷயமா அப்படின்னாலும் கிடையாது. இல்லை திருப்பாவைக்கே இதுதான் சாரதமமான விஷயமா அப்படின்னாலும் கிடையாது. நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சத்சம்பிரதாயத்தினுடைய வடிகட்டின சாரார்த்தம்னா இந்த வார்த்தை தான். ஏன் அப்படி இந்த வார்த்தையிலே என்ன அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தால், இந்த எம்பெருமானுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியம் அது எவ்வாறு அமைய வேணும் அதை தெரிவிக்கிறது தான். இந்த முன்னாடி சில அடிகளோடு சேர்த்து இதுக்கு அர்த்தம் கொண்டோமே ஆனால் நமக்கு நன்னாக புலப்படும். எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மத்தை நங்காமங்கள் மாத்து என்ன ஆண்டாள் அருளி செய்திருக்காள் இல்லையா? இப்போ எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னுடைய முகமலர்ச்சிக்கான கைங்கரியத்தையே அடியோங்கள் செய்ய கடவோம், மத்தை நங்காமங்கள் மாத்து. இந்த இடத்துல அப்ப மத்தை நங்காமங்கள் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கணும். திருமந்திரத்திலே நடுவில் இருக்கக்கூடிய நமசானது அது விரோதி நிவர்த்தியை பண்ணி கொடுக்கிறது என்று நம்முடைய பூர்வாச்சாரியர்கள்லாம் தெரிவிக்கிறார்கள். விரோதி தான் மூணு வகைப்படும். இப்படி பிடலோகாச்சாரியர் மோட்சப்படியில காண்பிக்கிறார். ஸ்வரூப விரோதி, உபாய விரோதி, பிராபிய விரோதி அப்படின்னு இந்த மூணு விரோதிகள். நாம் நம்முடைய ஸ்வரூபத்தையே அறிந்து கொள்ளாமல் நான் எனக்கே உரியவன், இல்லை எம்பெருமான ஒழிந்த இதர ஆளுக்கெல்லாம் நான் உரியவன் அப்படின்னு நினைக்கிறது ஸ்வரூப விரோதி. இல்லை எம்பெருமானதான் நான் எம்பெருமானுக்கே உரியவன்னு தெரிஞ்சுட்டாலும் அந்த எம்பெருமானை அடைவதற்கு நான் ஒரு உபாயம் பண்றேன், ஒரு உபாயத்தை அனுஷ்டிக்கிறேன் அப்படின்னு எதையோ உபாயமாக கொள்ளுதல் உபாய விரோதி. அடுத்து பிராபிய விரோதி.
அந்த எம்பெருமானே தான் உபாயம் அப்படின்னு தெரிந்து கொண்டு அவனை அடைந்த பிற்பாடு பண்ணக்கூடிய கைங்கரியம், அதுக்கு எது விரோதியோ அதுதான் பிராபிய விரோதி. இப்படி இந்த மூணு விரோதிகள் எப்படி கழியும் அப்படிங்கிறதையும் பிடலோகாச்சாரியர் காண்பித்தார். ஸ்வரூப விரோதி கழிகையாவது யானே நீ என் உடமையும் நீயே என் இருக்கை. உபாய விரோதி கழிகையாவது களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண்மத்திலே நின்னிருக்கை. அடுத்து பிராபிய விரோதி கழிகையாவது மத்த இனங்காமங்கள் மாத்து என் இருக்கை. இப்போ மத்த இனங்காமங்கள் மாத்துறதுன்னா என்ன? பிராபிய விரோதி, பிராபியம்னா அடைய வேண்டிய பேர். அப்போ அந்த பேற்றை அடைந்த பிற்பாடு நம்ம எந்த பலனை உத்தேசிக்கிறோமோ அந்த பலனை அனுபவிக்கிற போது ஏற்படக்கூடிய விரோதி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் பிராபிய விரோதி. அப்போது பலனை அடைந்த பிற்பாடு அந்த பலனை அனுபவிக்கும் போது என்ன விரோதி ஏற்படுகிறது? இப்போ நமக்கு எது பலன், எது பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தால் எம்பெருமானை அடைந்து அவனுக்கு கைங்கரியம் பண்றது, இதுதான் நாம் அடைய வேண்டிய பயன். இப்படி நாம் அடைய வேண்டியதான இந்த பயன் நமக்கு கிடைத்த போது நமக்கு அவசியம் அந்த ஆனந்தம் சந்தோஷங்கிறது ஏற்படத்தான் போகுது. ஆனால் அந்த ஆனந்தத்தை தன்னுடையதுன்னு நினைக்கிறது மிகப்பெரிய விரோதி. அதுதான் விரோதி. ஏன் அப்படின்னா, எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றதுனால நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய விரோதி. அது கைங்கரியம்னு கிடையாது. எம்பெருமானை சேவிக்கிறதுலிருந்து அது எனக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கறது. நிறைய பேர் இந்த கைங்கரியத்துக்கு, நிறைய பேர் இப்போ கைங்கரியங்களுக்கெல்லாம் ஈடுபடணுங்கிறதுக்காக கூப்பிடுறா. இப்போ இளைஞர்கள் நிறைய பேருக்கெல்லாம் அதில் ஒரு ருச்சி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இந்த கைங்கரியம் பண்ணால் இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறா. அதெல்லாம் கைங்கரியத்துக்கு வர்றதுக்காக சொல்கிற வார்த்தையே தவிர, கைங்கரியம்னு ஒன்று பண்ணால் அதனால் மகிழக்கூடிய ஒருவன்னா எம்பெருமான் தானே இருக்கணும். எப்படி கைங்கரியமானது எப்படி இருக்கணும்னா காஞ்சி சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக காண்பிக்கிறார். நிலா, தென்றல், சந்தனம், புஷ்பம், நாலு விஷயங்கள். இது நாளும் தங்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாமல் பிறர்க்கே உபயோகப்பட்டு அந்த பிறர்களைத்தானே அது ஆனந்தமாக வச்சுக்கிறது. சந்திரனை பார்க்கிறோம், பௌர்ணமியில முழு நிலவாக அதை கண் கொண்டு பார்க்கிறோம். பார்க்கறதால நமக்கு தான் ஒரு ஆனந்தம் ஏற்படுறதே ஒழிய அந்த நிலாவுக்கு ஏதாவது ஆனந்தம் ஏற்படுறதானா கிடையாது. அதே போல் தென்றல், நன்னா ஒரு இடத்துல காற்று வருதுன்னு நம்ம காத்தாட நடந்துட்டு வரோம். நடந்துட்டு வந்தால் நமக்கு தான் சுகமாக இருக்குது. காற்று சுகமாக இருக்கா அப்படின்னா நாம் தான் சுகப்படுறோம், காற்றுக்கு சுகம் இல்லை. அதே போல் சந்தனம் நல்லா பூசிக்கிறோம், சந்தனம் சந்தோஷப்படுறதான நம்ம தான் சந்தோஷப்படுறோம். புஷ்பம் நல்லா கந்தமாக இருக்குது, இதனால அதை நுகர்வதனாலேயோ தலையில் வச்சுக்கிறதுனாலையோ நாம் தான் மகிழ்வு கொள்ளுகிறோம், புஷ்பம் அதை மகிழ்ச்சியாக கொள்ளுவதில்லை.
இப்படி தாம் சிறிதும் ஆனந்தம் கொள்வதில்லைங்கிறா போல இப்படி எம்பெருமானுக்கு நாம் கைங்கரியத்தில் உபயோகம் பண்றோம், அந்த உபயோகப்படுகிறோம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே அதுக்காக ஆனந்தப்படுறவன் எம்பெருமான் தானே ஆகணும், நாம ஆனந்தப்படணும். நான் சேத்தன லாபம் ஈஸ்வரனுக்கு பேரு அப்படிங்கிறதானே நம்முடைய சம்பிரதாய அர்த்தம். ஏன்னா ஈஸ்வர லாபம் சேத்தனனுக்கு பேருங்கிறதா நம்ம சம்பிரதாயம். அப்போ அந்த அந்த பேரு பெத்தவனான எம்பெருமான் அவன்தானே இதை நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு ஆனந்தப்படணும் அப்படின்னு. அதனால இந்த இடத்துல மத்தைனங்காமம் அப்படிங்கிறது என்னன்னா, உனக்கே நாம் ஆட்செய்வோம், ஆட்செய்யறதுனாலே ஆனந்தம் என்னது அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த மற்றைனங்காமம். அதை மாற்றியருள், உனக்கே நாம் ஆட்செய்வோம், கைங்கரியம் உனக்கு, அதனாலே முகமலர்த்தியும் உனக்கு அப்படிங்கிற நிலையை அடியோங்களுக்கு அருள். இதுதான் ஆண்டாள் கேட்கிறா. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சுவாமி நிலாங்கிறீர், தென்றல்ங்கிறீர், சந்தனம் புஷ்பங்கிறீர், இதெல்லாம் ஒரு திருஷ்டாந்தமா காட்டுறீரே, இதெல்லாம் அச்சேதனம் சுவாமி, அச்சேதனம், அதுக்கு அறிவு கிடையாது, அதனால அதுகளுக்கெல்லாம் ஆனந்தம் உண்டாக பிராப்தியே இல்லையே. அதுக்கு பாட்டுக்கு நான் சந்தனம் பூசிட்டேன்னா சந்தனம் ஆனந்தப்படாதுங்கிறது எனக்கே தெரியுமே, ஆனால் நான் சேத்தனன் சைத்தன்யம் உள்ளவனாச்சே, இப்போ எனக்கு ஒரு ஆனந்தம் உண்டாகாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அச்சித்வத் பாரதந்திரியம் அப்படின்னு சொல்லுவா. அது எதுக்கு அந்த வார்த்தை சொல்றாள்னா, கைங்கரிய பிரதிசம்பந்தியா இருக்கிற எம்பெருமானுடைய முகமலர்ச்சிக்காகத்தான் கைங்கரியம் அமைய வேணும். அது அந்த அல்டிமேட் கோல் எதுன்னா எம்பெருமானுடைய முகமலர்ச்சி தான். அதுக்காக சொல்ற வார்த்தையை ஒழிய நான் தான் சேத்தனாச்சே, அப்போ எனக்கு ஒரு ஆனந்தம்னுங்கிறது வரவே கூடாதா? அப்போ எம்பெருமான கைங்கரியம்னா அவன் முகமலர்ச்சியோடு நன்னாக இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே உருன்னு நான் நிற்கணுமா அப்படின்னு அடுத்து சந்தேகம் வரும். இந்த இடத்துல அந்த கேள்வி வரும். ஆனால் நம்முடைய கைங்கரியத்தால எம்பெருமான் நமக்கு சைத்தன்யம் கொடுத்துருக்காரோ இல்லையோ, அப்ப எம்பெருமான் அந்த கைங்கரியத்தை உகந்து ஆனந்திக்க அது கண்டு நாம் ஆனந்திக்கிறதுக்கு குறையில்லை. அப்பதான் அந்த சைத்தன்யம், அப்போ நமக்கு அந்த ஒரு தத்சுக சுகித்துவம்ங்கிறது ஏற்படணும் இல்லையோ, அதுதானே பாரதந்திரியம். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுக்குன்னு அவன் ஒரு சந்தோஷம்னு ஒன்று படுறானா, அதுதானே நமக்கும் சந்தோஷமாக இருக்க வேணும். அப்படி நாம் பண்ணக்கூடியதான அந்த கைங்கரியம் அவனுடைய ஆனந்தத்துக்காகவே அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேணும். இதுதான் ஆளவந்தாரும் பிரார்த்திச்சிருக்கார். பவந்தமேவானுச்சரன் நிரந்தரம் பிரசாந்த நிஷேஷ மனோரதாந்தரः கதாஹம் ஐகாந்திக நித்ய கிங்கரः பிரஹர்ஷயிஷ்யாமி சநாத ஜீவிதா.
ஸ்தோத்திரத்னத்தில் ஆளவந்தார் அருளிச்சீரர். உயிரான வார்த்தை பிரஹர்ஷயிஷ்யாமி, எனக்கு நான் உன்னிடத்துல கைங்கரியம் பண்ணி உன்னுடைய ஆனந்தத்தை உனக்கு ஆனந்தப்படுத்த போறேன் உன்னை ஏன்னு கேட்கிறார். பிரஹர்ஷயிஷ்யாமி, உன்னை ஆனந்தப்படுத்த போகிறது என்னைக்கோ, கதாகம் என்னைக்குன்னு கேட்கிறார். இப்போ உன்னை எப்போது நான் கைங்கரியம் பண்ணி உனக்கு நான் ஆனந்தப்பட போறேன் அப்படின்னு கேட்கல, என்னைக்கு உனக்கு கைங்கரியம் பண்ணி உன்னை ஆனந்தப்படுத்த போறேன்னு கேட்கிறார். இதுதான் இந்த மத்தைனங்காமங்கள் மாத்து அப்படிங்கிற விஷயத்துக்கு அர்த்தம். இது தவிர இந்த பாசுரத்துக்கு இன்னொரு ஐதிஹ்யம் ஒன்று அமைந்திருக்கிறது. அதை நாளை தினம் கடைசி பாசுரத்தை விண்ணப்பம் பண்ற போது அடியே நான் அதை விண்ணப்பம் பண்றேன். ஏன்னா அப்போ சொல்றது தான் நான் உபன்யாசம் நிறைவு பெறப்போகிறது, இந்த தொடரானது நிறைவு பெறப்போகிறது. அப்போ இந்த விஷயத்தை சொன்னால்தான் இந்த பாசுரத்தினுடைய ஏத்தத்தையும் சொன்னதாக ஆகும். இதை நிகமமா இந்த தொடரை நம்ம கன்க்ளூஷனுக்கு கொண்டு வந்ததாகவும் ஆகும். அதனாலே அதை நாளை தினம் விண்ணப்பம் பண்றேன். இப்போ நாளை தினம் 30வது பாசுரம் கடைசி பாசுரத்தினுடைய அனுபவத்தோடு கூட இந்த தொடரை நாம் நிறைவு செய்ய போகிறோம். அடியார்கள் யாவரும் கேட்டு இன்புற வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய். பெத்தம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது இத்தை பறைகொள்வான் அன்னு காண் கோவிந்தா. எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மத்தைரங்காமங்கள் மாத்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.